Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
kallakurichi மாவட்டம் உளுந்தூர்பேட்டைக்கு அருகே அமைந்துள்ளது எலவனார்சூர்கோட்டை கிராமம். இந்த பகுதியில் அரசு பள்ளி ஒன்று இயங்கி வருகிறது. இங்கு ஏராளமான மாணவ மாணவிகள் படித்து வரும் நிலையில் இந்த பள்ளிக்கு அருகில் டீக்கடை ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த கடையை நடத்தி வரும் 57 வயதான தண்டபாணி என்ற முதியவர் வியாபாரம் இல்லாத சமயத்தில் அங்குள்ள நாற்காலியில் அமர்ந்து கொள்வது வழக்கம். அப்போது பள்ளி முடிந்து வீட்டுக்கு செல்லும் சிறுமிகளை அழைத்து அவர்களுக்கு தின்பண்டங்கள் கொடுத்து அவர்களிடம் பேசி வந்துள்ளார். தங்களுடைய தாத்தா வயதுடையவர் தண்டபாணி என நினைத்துக் கொண்டு பள்ளி சிறுமிகளும் அவரிடம் அடிக்கடி பேசி வந்துள்ளனர். இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்ட தாத்தா தண்டபாணி அதே பள்ளியில் 5ஆம் வகுப்பு படிக்கும் 10 வயது சிறுமியை அழைத்துச் சென்று பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். இதனால் அதிர்ச்சி அடைந்த சிறுமி அங்கிருந்து செல்ல முயன்றுள்ளார். அப்போது இந்த விஷயத்தை வெளியே சொல்லக்கூடாது என மிரட்டியுள்ளார். இதனால் பயந்து போன அந்த சிறுமி அழுது கொண்டே வீட்டுக்கு வந்து நடந்த விஷயங்களை தனது பாட்டியிடம் கூறியுள்ளார். இதனிடையே சிறுமியின் பாட்டி இந்த சம்பவம் குறித்து உளுந்தூர்பேட்டை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதைத் தொடர்ந்து சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த 57 வயதான தண்டபாணியை கைது செய்து காவல் நிலையம் அழைத்துச் சென்றனர். அதேபோல அந்த பகுதியைச் சேர்ந்த 58 வயதான முகமது யாக்கூப் என்பவர் 6ஆம் வகுப்பு படிக்கும் 11 வயது சிறுமிக்கு தின்பண்டம் வாங்கி கொடுத்து கோவிலுக்கு அழைத்துச் சென்று பாலியல் தொல்லை கொடுத்திருக்கிறார். இந்த சம்பவத்தின் பேரில் முகமது யாக்கூப்பையும் போலீசார் கைது செய்துள்ளனர். இவர்கள் இருவரிடமும் மேற்கொண்ட தீவிர விசாரணைக்கு பிறகு போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்துள்ளனர். சமீப காலமாக சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுக்கும் வயது முதிர்ந்த காமுகன்கள் அடுத்தடுத்து சிறைக்கு செல்லும் சம்பவம் அதிக அளவில் நடைபெற்று வருவதால் பெற்றோர்கள் கலக்கமடைந்துள்ளனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.